இப்போது மகப்பேற்றை பாதுகாக்கும் புற்றுநோய் சிகிச்சை வகைகளை பார்ப்போம். சர்விக்கல் cancer அல்லது கருப்பை கழுத்து புற்றுநோயில் ராடிக்கல் டிராக்லெக்டமி எனப்படும் அறுவை சிகிச்சையில் கருப்பை கழுத்து மட்டும் அகற்றப்படுகிறது. கருப்பை பாதுகாக்கப்படுவதால் மகப்பேறு திறன் நீடிக்கிறது. முட்டையடை புற்றுநோயில் சில நேரங்களில் ஒரு முட்டையடை மட்டும் அகற்றப்பட்டு மற்றொரு முட்டையடை பாதுகாக்கப்படுகிறது. இது எதிர்கால குடும்பத் திட்டமிடலுக்கு உதவுகிறது. எண்டோமெட்ரியல் அல்லது கருப்பை உள்தோல் புற்றுநோயில் சில நோயாளிகள் அறுவை சிகிச்சைக்கு பதிலாக ஹார்மோன் சிகிச்சைக்கு தகுதியானவர்களாக இருக்கலாம். இதனால் கருப்பை பாதுகாக்கப்படலாம். மார்பகப் புற்றுநோயில் கீமோதெரபி தொடங்குவதற்கு முன் முட்டைகளை உறைய வைத்தால் சிகிச்சைக்குப் பிறகும் தாயாகும் வாய்ப்பு பெண்களுக்கு கிடைக்கும். எந்த சிகிச்சையிலும் முதன்மை நோக்கம் புற்றுநோய் பாதுகாப்பே. ஆனால் மகப்பேறு திறனையும் பாதுகாப்பது சாத்தியம். உங்கள் சிகிச்சை விருப்பங்களை அறிந்து கொள்ள அறுவை புற்றுநோய் நிபுணர் doctor விமலாதிதனை அணுகுங்கள்.